நிச்சயமற்ற தன்மையிலிருந்து விசுவாசத்திற்கு மாறுதல். இயேசு தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி, என் கைகளைப் பார், உன் கையை நீட்டி, என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். யோவான் 20ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நேர்மையான உங்கள் சந்தேகங்கள் இயேசுவிடம் கொண்டு வரப்படும்போது, அது ஒரு உறுதியான மற்றும் தனிப்பட்ட, ஆழமான விசுவாசமாக மாற்றப்படும் என்பது நிச்சயம். விசுவாசம் என்பது கேள்விகள் இல்லாத நிலை அல்ல, ஆனால் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் இல்லாவிட்டாலும், இயேசு யார் என்பதில் நம்பிக்கை வைப்பதற்கான ஒரு இறுதி முடிவே விசுவாசமாகும். ஜெபம். அன்புள்ள பரலோகப் பிதாவே, சந்தேகம் வரும்போது என் நம்பிக்கை பலவீனமடைவதை உணர்கிறேன். ஆனாலும் ஆண்டவரே, உம்மை நம்புகிறேன். தயவுசெய்து இன்னும் என் நம்பிக்கையில் உறுதியாயிருக்க எனக்கு உதவும் என்று நான் உம்மிடம் கெஞ்சுகிறேன். என் நிச்சயமற்ற சூழ்நிலையில் உம் பிரசன்னத்தால் என்னை மூடி, உம் மேலுள்ள விசுவாசத்தில் நிலைத்திருக்க எனக்கு கிருபை தாரும். ஆமென்.